வாழும் மனிதர்கள் எதிர்காலத்தை பற்றின சிந்தனையில், எதிர்காலத்தை பற்றின கனவுகளில் வாழும் மனிதர்கள் இருப்பது அறியாமையில். அறியாமையின் காரணமாக இந்த எதிர்காலத்தை நோக்கி இவர்களுடைய பயணம் போய்கொண்டே இருக்கிறது. அப்போ இதுதான் அறியாமை. இப்போ அறியாமையில் இருக்கும் மட்டும் நாங்கள் இந்த இறந்த காலம், எதிர்காலம் என்ற காலங்கள் காலங்களுக்கு உட்பட்டு நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அப்போது எதிர்காலம் என்பது வந்து அனித்தியம் என்றால், இறந்த காலம் என்பது வந்து அனித்தியம் என்றால், அப்போ எது நித் நித்தியம் என்று பார்த்தால் எதுவுமே நித்தியம் என்று இங்கே ஒன்று கிடையாது. அப்போது நாங்கள் எல்லா நேரங்களிலும் இந்த சென்சார்களுக்கு உள்நுழைந்ததைத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு இருக்கிறோம். அப்போ சென்சார்களுக்குள் உள்நுழைந்ததை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் நாங்கள் இருப்பது எதிர்காலத்தில் மற்றும் இறந்த காலத்தில். அப்போது இதற்குள் இருக்கும் நாங்கள் இருப்பது அறியாமையில். கண்ணு கண் இருந்தும் குருடர்களாக, காது இருந்தும் செவிடர்களாக வாழும் மூடத்தனமான வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது இந்த எண்ணங்களில் உண்மை தன்மையை நாங்கள் கண்டு அறிந்தால், சத்தியத்தை அறிந்து புரிந்து கொண்டால் நாங்கள் அந்த இரண்டு காலங்களிலிருந்தும் மீள் வருவோம். அப்போ இந்த நேரத்தில் எங்களுக்கு வரும் எண்ணங்களில், இந்த நொடியில் வரும் நோக்கத்தில் சத்தியத்தை கண்டால், அதாவது கண்களுக்கு தெரிகிறது, இது நாங்கள் சொல்கிறோம் இது வாழை மரம் என்று. வாழை மரம் என்பது வந்து கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு உணர்ந்தது வாசனை, நாக்குக்கு உணர்ந்தது சுவை, உடம்புக்கு உணர்ந்தது குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான இந்த தன்மைகள். அப்போ இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்த எண்ணம்தான் வாழை மரம். அப்போ வாழை மரம் வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது. அப்போ அது ஒரு எண்ணம். அப்போ எண்ணம் என்பது மனதில் தான் இருக்கிறது. மனதில் இருக்கும் எண்ணம் என்பது வந்து உண்மையா? மனதில் இருக்கும் எண்ணம் என்பதும் உண்மை கிடையாது, அது நித்தியம் கிடையாது, அப்படி ஒன்று இங்கே இல்லை.
அப்போ இல்லாத ஒன்றை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம், அது வெளியில் இருக்கிறது என்று. அப்போது வெளியில் இல்லை, இது சென்சர்களால் உருவானது என்ற சத்தியத்தை அவர் கா காணும்போது, கையாளும் போது அது வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது, அது ஒரு எண்ணம் மட்டுமே என்ற சத்தியத்தை அவர் கையாள்கிறார். அப்போது மனதில் இருப்பது உண்மையா? வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம், இவைகளில் எது இது இவைகளில் ஏதாவது உண்மை இருக்கிறதா? நித்தியம் என்று ஒன்று இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. அது கண்களுக்கு தெரிவது போல, காதுக்கு கேட்பது போல மனதுக்கு எண்ணங்கள் வந்து போய்கொண்டிருக்கிறது. அப்போ அதில் இங்கே நிரந்தரம் நித்தியம் என்று ஒன்று கிடையாது. ஒன்று உருவாகி அவ்விடத்திலேயே அழிந்து போகிறது, மற்றொன்று உருவாகி அவ்விடத்திலேயே அழிந்து போகிறது, இன்னும் ஒன்று உருவாகி அவ்விடத்திலேயே அழிந்து போகிறது. இதுதான் சங்காரா. இந்த எண்ணங்கள் அனைத்தும் சங்காரா. அப்போது அனைத்து எண்ணங்களும் உண்மை கிடையாது, அனித்தியமானது, பாவகரமானது. இங்கே உண்மை என்று கிடையாது, உண்மை என்று ஒன்று இல்லை. அப்போது இதுதான் பவ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். பவ என்பது வந்து பிறப்பு இறப்பு என்று கூறப்படும் போது அது எண்ணங்களில்தான் பிறக்கிறது, இறக்கிறது. எண்ணங்கள் உருவாகி இல்லா அழிந்து போகிறது, உருவாகி அழிந்து போகிறது, உருவாகி அழிந்து போகிறது. அப்போது வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம் இவை அனைத்தும் உருவாகிறது, அழிந்து போகிறது, உருவாகிறது, அழிந்து போகிறது. அப்போ இது சென்சருக்குள் உள்நுழைந்தது, கண்களுக்குள், காதுக்குள், மூக்கு, நாக்கு, உடம்புக்குள் உள்நுழைந்ததை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருந்தோம். சத்தியத்தை காணும் போது அது வெளியில் அல்ல, மனதில் தான் என்று புரிந்து உணர்கிறோம். அப்போது மனதில் இருப்பது உண்மையா என்று பார்க்கும்போது அவை எந்த நேரமும் வந்து போய் கொண்டிருக்கிறது, உருவாகி அழிந்து போய் கொண்டிருக்கிறது. அப்போது உருவாகி அழிந்து போகும் இந்த எண்ணங்களை தான் நாங்கள் எண்ணங்களில் தான் நாங்கள் உண்மையாக இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். இப்போ எண்ணங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எண்ணங்கள் என்று இங்கே ஒன்று கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை, மனதின் மாயை. அப்போ இந்த சத்தியத்தை மனதின் மனதிலும் உண்மை இல்லை, எண்ணங்களிலும் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை இவர் கண்டு அறிந்து கையாளும் போது அப்போ எண்ணங்களிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது வாழை மரம் என்பது வந்து இறங் இறந்த காலத்திலும் வாழை மரம் ஒன்று கிடையாது, எதிர்காலத்திலும் வாழை மரம் ஒன்று கிடையாது. அது ஒரு எண்ணம் மட்டுமே உருவாகி அழிந்து போனது. அப்போது வாழை மரம் என்பது வந்து வெளியிலும் அல்ல, மனதிலும் அல்ல, மனதிலும் இல்லை, வெளியிலும் இல்லை. அப்போது வாழை மரம் எங்கே இருக்கிறது? அது ஒரு எண்ணம் மட்டுமே உருவாகி அழிந்து போனது, அனித்தியம். அப்போது அனித்தியமானதைத்தான் நாங்கள் நித்தியம் என்று பிடித்து அதில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது நாங்கள் இருப்பது கற்பனையில், மாயையில், இந்த ஃபேண்டசியில் தான் வாழ்கிறோம். இது உண்மை அல்ல. இந்த சத்தியத்தை புரிந்து உண உணர்பவர் ஆரிய ஸ்ராவகராகிறார். ஆரிய ஸ்ராவகர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகருக்கு தான் இந்த சத்தியம் விளங்கும். அவர் தான் இதை அறிந்து புரிந்து கொள்கிறார். அதுவரைக்கும் அஸ்ருத்தவத் புத்தக்ஜனருக்கு இந்த சத்தியம் போதனை செய்யப்படலை. அஸ்ருத்தவத் புத் புத்தக்ஜன மனிதனுக்கு இது புரியாது. ஆரிய ஸ்ராவகருக்கு இதுதான் இது புரியும். அப்போது இந்த சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு, சத்திய தர்மத்தை கேட்டு நடைமுறையில் இதை கையாள்பவருக்கு இதை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய முடிகிறது. அப்போது வெளி உலகத்திலிருந்து மீள்கிறார், மனதிலிருந்து மீள்கிறார், உலகத்தை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் நான் இருந்தேன், வாழை மரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். அப்போ எண்ணத்தில் வெளியில் வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை காணும்போது அவர் வாழை மரம் என்ற வெளி உலகத்திலிருந்து காம பூமியிலிருந்து அவர் மீள்கிறார், விடுதலை அடைகிறார். அப்போது காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர் சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போது காம பூமியில் அவருக்கு இடம் கிடையாது. காம பூமியை வென்றவர் காம பூமியில் அவருக்கு மீண்டும் பிறப்பு கிடையாது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ காம பூமியை வென்றவர் ரூப பூமியில் மன ரூப பூமியில் இருக்கிறார். அதாவது சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியிலிருந்து மீண்டாலும் சக் ஆத்ம சமிக்கையாக மனதில் எண்ணங்களுக்குள் அவருடைய அந்த ராகதேச மோக என்ற ஆசை கோபம் மாயைக்குள் அவர் இருக்கிறார். அப்போது அந்த நிலையில் மனதில் இருக்கும் இருக்கும் எண்ணங்களுக்கு எண்ணங்களில் உண்மை என நம்பி வாழும் இந்த மனிதர் மனதிலும் உண்மை கிடையாது. மனமும் இந்த ஒரு மனதும் ஒரு சென்சர் தான், அதுவும் ஒரு உற்பத்தி நிலையம்தான். அப்போ அந்த உற்பத்தி நிலையிலே நிலையத்திலிருந்தும் மேலும் வழியில் தான் அவர் பயணம் செய்கிறார். அப்போ அந்த பயணமானது அவர் செல்வது கிடையாது. இந்த சத்திய ஞானம் அடைந்தவர், அதாவது சமாதிட்டிக்கு வந்தவர், சக்காய துஷ்டியிலிருந்து மீண்டவர், ஆத்ம துஷ்டியிலிருந்து மீண்டவர்.